ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வீரா என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே விசாரிச்சிடுறாங்க. மாறனையும் சரி பாண்டியனையும் சரி எல்லாருமே ரொம்ப நல்லவங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா வீரன் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட வக்கீலை வந்து அழைச்சிக்கிட்டு வராங்க. சார், மாறன் வந்து எந்த தப்புமே பண்ணலை, நீங்கள் எப்படியாவது அந்த சாட்சிக்கிட்ட இருந்து நீங்கள் தான் சார் உண்மையை வாங்கணும். அப்போ லாயருமே சரிமானா அது மாதிரியே பண்ணிடுறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தில் வந்து நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆக அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டா நம்ம வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலமை வந்துருமோ அப்படின்னு நினச்சி ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீராவை தான் காமிக்கிறாங்க. வீரா பார்த்தீங்கன்னா மாறன் தனியாக இருக்கிற நேரத்தில் நேராக மாறன் கிட்ட போய்த்துட்டு மாறன் நில்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாறனும் பார்த்தீங்கன்னா என்ன வீரா உனக்கு என்னாச்சு, இப்போ என்ன விஷயம் நீ தெரிஞ்சுக்கணும், எதுக்காக வந்திருக்க அப்படின்னு மாறனுமே கேட்குறாங்க. டேய் மாறா, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, நீ வந்து அண்ணன் மேலே வேணும்னே வண்டியை ஏற்றலை, உனக்கும் அண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, உன்னை பற்றி நான் எல்லாமே விசாரிச்சுட்டேன், நான் விசாரித்த வரைக்கும் உனக்கும் அண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீனும் பாண்டியனும் ஒரு டைம் கூட பார்த்துக்கவே இல்லையா, எல்லாருமே உங்கள் ரெண்டு பேரையும் நல்லவங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுதுடா மாறா, வேற யாரோ பண்ணின தப்புக்கு நீ வந்து தண்டனை ஏற்றுக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லிடு, யார் அதை பண்ணுனா அப்படின்னு. அப்போ உடனே மாறன் வந்து கேட்குறாங்க, ஏய் உனக்கு எதுவும் பைத்தியம் பிடிச்சிருக்காடி, யாரடி உங்ககிட்ட எல்லாம் இப்படி சொன்னான்? ஆமாண்டா மாறா, எனக்கு வந்து பைத்தியம் தான் பிடிச்சிருக்குது, உன்கிட்ட இருந்து உண்மையை தெரிஞ்சிருக்க வரைக்கும் கண்டிப்பாக உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், நீ உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து ரொம்ப கோவத்தோட கேட்குறாங்க. இங்கே பாரு வீரா, நீ அதே பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்காத, நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நான் தான் உன் அண்ணன் அடித்தேன் போதுமா அப்படின்னதும் உடனே வீரா வந்து கேட்குறாங்க. டேய் மாறா இங்கே பாருடா, உன்னை சுற்றி எல்லாமே சூழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குடா அப்படின்னு வீராவும் மாறனும் பேசுகிறத பார்த்தீங்கன்னா ராகவன் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க வெளியில் நின்று. அப்போ உடனே வீரா வந்து சொல்கிறாங்க மாறன் கிட்ட, இவ்வளோ நாள் அண்ணனோட ருத்ராட்சம் வந்து உன்னோட ரூமுக்குள்ள எல்லாமே இப்போ மட்டும் எப்படா திடீர்னு வந்துச்சு, எல்லாமே உன்னை சுற்றி சூழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது, யாரோ கொண்டாந்து தான் உன்னோட ரூமில் வச்சிருக்காங்க, அதுவும் கண்டிப்பாக உன்னை பழி வாங்கணும்னு நினச்சி தாண்டா அந்த ருத்ராட்சத்தை கொண்டாந்து ரூமில் வச்சிருக்காங்க, உன்னை எப்படியாச்சும் இந்த கேஸில் வந்து மாட்டி விடணும், உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு யாரோ நினைக்கிறாங்க, அதனால தான் யாரோ பின்னாடி இந்த சதிவேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாறா, ஒழுங்கு மரியாதை நீ உண்மையாக சொல்லுடா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருடி உனக்கு என்னடி பைத்தியம் பிடிச்சிருக்காடி, நான் எவ்வளோ தடவை சொன்னாலும் அதே தான், நான் தான் கண்டிப்பாக உன் அண்ணன் அடித்தேன், நான் யாருக்காகவும் இந்த பழியெல்லாம் நான் ஏற்றுக்கல. சரிடி நீ இவ்வளோ தூரம் கேட்டதுனால நான் உண்மையெல்லாம் சொல்கிறேன்டி, ஆரம்பத்தில் உன் அண்ணனுக்கும் எனக்கும் பகை இருந்துச்சு, அதனால தான் நான் உன் அண்ணனை போட்டு அடித்தேன், அப்போ தான் அந்த ருத்ராட்சத்தை எடுத்தாந்து என் ரூமில் வச்சேன், ஆனால் உங்கள் அண்ணன் அடிச்சும் கூட எனக்கு வந்து அந்த கோவம் இன்னும் போகலை, அதனால தான் உங்கள் அண்ணன் மேலே வந்து காரை விட்டு நான் ஏற்றினேன், எல்லா தப்பும் நான் தான் பண்ணினேன், இப்போ போதுமாடி என்னை ஆள விடுடி சாமி, எங்கள் அப்பாவே என்னை நம்பலை, நேற்று வந்த நீ நீ மட்டும் எப்படி என்னை நம்புற அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா வீராவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, நீ எவ்வளோ தடவை சொன்னாலும் கண்டிப்பாக மாறான், நான் அவனை நம்ப மாட்டேன்டா, நீ யாருக்காகவே இப்படி பொய் சொல்லி நீ என்னை அடிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு நல்லாவே தெரியும்டி, இல்லடி நான் தாண்டி வீரா பண்ணினேன், நீ என்ன வேணாலும் சொல்லிக்கடி, கண்டிப்பாக நான் தான் பண்ணினேன், நான் தான் உங்கள் அண்ணனை கொலை பண்ணினேன், இப்போ என்னடி உனக்கு டைவர்ஸ் தானடி வேணும், கண்டிப்பாக நான் அதையுமே கொடுத்துட்றேன்டி, நான் தான் நான் கொஞ்ச நாளில் நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், அதுக்கப்புறம் நீ சந்தோஷமாக இருடி, உனக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ. இதை கேட்ட வீரா பார்த்தீங்கன்னா செம்மையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா மாறன் வந்து இப்படியெல்லாம் பேசுகிறேனே, நம்ம மாறனை வந்து எவ்வளோ லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஆனால் அதை கூட புரிஞ்சுக்கிடாம அவன் வந்து இப்படியெல்லாம் இந்த அளவுக்கு முடிவு எடுத்துட்டானே, ஆனால் நம்ம மாறன் வந்து எவ்வளோ நல்லவனு அது நமக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்மனால தான் அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையே பிரிய போகுது, இது எல்லாத்துக்கும் நாம தானே காரணம் அப்படின்னு ராகவன் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா வீரா என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பனா மாறா நமக்குள்ளே நடந்தது அவ்வளோதானே, என்னை அவ்வளோ சீக்கிரம் நான் ஈஸியாக தூக்கி வீசிட்டல்ல, அப்பனா என்னை விட்டுட்டு உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியும்ல மாறா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே மாறனை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, அவ்வளோ தாண்டி நமக்குள்ளே வேறு எதுவுமே இல்லடி, சும்மா அழுதெல்லாம் என்கிட்ட நீ சீன் போட்டுக்கிட்டு இருக்காத, நீ எவ்வளவு சீன் போட்டாலும் அதை வந்து நம்புற ஆளெல்லாம் நான் இல்லடி அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே வீரா வந்து கேட்குறாங்க, நான் அழுகுறது கூட உனக்கு நடிக்கிற மாதிரி தெரியுதுல மாறா, நீ இப்போ என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டடா, நீ நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட. ஆமாண்டி நான் உன்னை நல்லா தாண்டி புரிஞ்சுக்கிட்டேன், உன்னை புரிஞ்சுக்கிட்டதுனால தாண்டி நான் இந்த நிலமையில வந்து நிற்கிறேன், அப்போனா உனக்கு குற்றவாளி யாருன்னு தெரியுமில்ல, அப்போனா சொல்லுடி அப்படின்னு மாறன் வந்து கேட்குறாங்க வீராவை பார்த்து. அப்போ வீரா உடனே சொல்கிறாங்க, மாறா அதை தானடா உன்கிட்ட நான் அப்பத்துலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ சொல்லவே மாட்டேங்கிறடா, கண்டிப்பாக உனக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த நீ தப்பை பண்ணலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஒன்று மட்டும் தெரியுதுடா மாறா, யாருக்காகவோ நீ இந்த பழியை ஏற்றுக்கிட்டு நீ ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கு தயாராக இருக்கிற, அது மட்டும் தெரியுது. அது கண்டிப்பாக நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னை நான் ஜெயிலுக்குள்ளே போக விட மாட்டேன், உன்னை காப்பாற்றுறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா மாறா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா மாறன் கிட்ட சொல்கிறாங்க. உடனே மாறனு பார்த்தீங்கன்னா கோவத்தோட அங்கிருந்து வெளியில் வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து மாறன் வந்து பார்க்குறாங்க. டே மாறா, இன்னும் ஒரு நாள் மட்டும்தான் நீ இந்த வீட்டில் இருப்ப, அதுக்கப்புறம் நீ நிரந்தரமாக ஜெயிலுக்குள்ளே தான் இருக்க போகிற, அதான்டா என்னோட ஆசை, உன்னை பழி வாங்காமல் கண்டிப்பாக நான் ஓய மாட்டேன்டா, என்னோட அண்ணனை பாண்டியனை நீ என்கிட்டேருந்து பிரிச்சு இல்லடா, அதே மாதிரி இந்த மொத்த குடும்பமும் உன்னால் கஷ்டப்படணும்டா, இந்த மொத்த குடும்பத்தை விட்டு நீ கண்டிப்பாக பிரியணும்டா அப்படின்னு கண்மணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாக வந்து கற்பனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறன் வந்து ஒரு இடத்துல நின்று தனியாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க வீராவை நினச்சி. அப்போ உடனே ராகவன் வந்து சொல்கிறாங்க, டே மாறா, இது எல்லாத்துக்கும் நான் தானடா காரணம், நீ இப்பயே சொல்லுடா, நான் போய்ட்டு எல்லா உண்மையுமே ஒத்துக்கிட்டு நானே ஜெயிலுக்கு போகிறேன்டா, இப்படி நீனும் வீராவும் சண்டை போடுறதை பார்த்துக்கிட்டு சத்தியமாக என்னால் வந்து இருக்க முடியாதுடா, எல்லா பழியையும் நானே ஏற்றுக்கிறேன்டா அப்படின்னு ராகவன் வந்து சொல்கிறாங்க. ராகவா நீ ஜெயிலுக்கு போகிறதுக்காடா நான் அவ்வளோ தூரம் நான் பாடுபட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறன் வந்து கேட்குறாங்க.